Hi all, today நம்ம அரைநெல்லிக்காய் வச்சு ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது அரைநெல்லிக்காய் வந்து சீசன், இந்த சீசன் டைமில் நம்ம இதை வச்சு ஊறுகாய் ரெசிபி செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் நெல்லிக்காய் எடுத்து கழுவி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சிரும். இப்போ எடுத்து ஒரு காயை வந்து நசுக்கி பாருங்கள். இப்போது நசுக்கி பார்க்குறப்ப இந்த மாதிரி உடஞ்சி வரணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது கடாய் வந்து ஹீட் பண்ணிவிட்டு இதில் நான் 4 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை ரெண்டையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருக விடாமல் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்தயம் வந்து நல்லா செவந்து பொரிஞ்சு வர பக்குவத்தில் நல்லா வந்து ஒரு மணம் வரும். அதுதான் நல்லா பொரிஞ்சு வந்த பக்குவம். இந்த மாதிரி நல்லா ரெண்டும் பொரிஞ்சு வர வரைக்கும் கருக விட்டுறாதீங்க, வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ ஊறுகாய் எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ கடாய் ஹீட் பண்ணிவிட்டு நான் நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் சேர்த்து செய்ய போகிறேன். நீங்கள் வேணும்னா கடலெண்ணெயில் மட்டும் செய்யலாம், இல்லைன்னா நல்லெண்ணெயில் மட்டும் செய்யலாம். இப்போது எண்ணெய் வந்து இதுக்கு நிறையா தேவைப்படும். அதனால் வந்து இதுக்கு ஒரு 100 mlக்கு மேலே எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, 2 கொத்து கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்திருக்க நெல்லிக்காயை இது கூட சேர்த்தி ஒரு 2 பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போது இதை எண்ணெயில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 4 ஸ்பூன் வந்து வரமிளகாய் தூள். காரம் கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் சேர்த்து தேவைப்படுறதுனால 5 ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கரெக்டாக வேணும்னா 4 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 4 ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போது நெல்லிக்காயில் எல்லா நெல்லிக்காயிலையும் இந்த மிளகா பொடி ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு 1 ஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது 1 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம போட்டிருக்க மிளகா பொடி வந்து எல்லா இதுலேயும் நல்லா இறங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதனால் ஒரு 2 நிமிஷம் போல் அப்பப்போ இந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நம்ம போட்டிருக்க மிளகாத்தூள் வந்து அடி பிடிச்சிக்கும். ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு வரணும்.
இப்போது நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து மசாலாலாம் அந்த இதில் இறங்கி வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஊறுகாய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு கல் உப்பு யூஸ் பண்ணிடாதீங்க, தூள் உப்பு தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஊற வைக்காமல் நம்ம செய்கிறனால தூள் உப்பு தான் யூஸ் பண்ணணும். இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. 2 நிமிஷம் போல் வதக்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கடுகு வெந்தயம் அந்த தூளை வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இதை ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் விட்டுருங்க. இது ஃபுல்லாக நல்லா திரண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். Thanks for வாட்சிங்.